நல்லபடியாக போயிட்டு வரட்டும். என்னம்மா, உன் பையனும் மருமகளும் வெளியே கிளம்பிட்டாங்க போல. இப்போ தானம்மா உங்கள் அண்ணனும் வெளியேருந்து வந்தான். எங்கன்னா போய் சுற்றி பார்த்துட்டு வரட்டும்மா, போயிட்டு வரட்டும். போயிட்டு வரட்டும். நான் என்ன சொன்னேன்? வெளியே கிளம்பிட்டாங்க போலன்னு சொன்னேன். பஞ்சவர்ணம், எங்கே உன் பொண்ணு எப்போ தான் வருவா? அவங்க அத்தை வீட்டுக்கு போயிருக்கான்னு சொன்னேன், இன்னும் வரலையாவா? சிம்ரனை பார்க்கணும் போல இருக்குது பஞ்சவர்ணம். சரிம்மா, அவ வந்தால் கூட்டிகிட்டு வரேம்மா. அவ ஊருக்கு போயிருக்கா. இரு, ஃபோன் வருது. ஹலோ சுமதி, எப்படி இருக்க? சுசிலாவும் சிம்ரனும் என்ன பண்ணுறாங்க? எப்போ வரீங்க ஊருக்கு? சிம்ரனை எனக்கு பார்க்கணும் போல இருக்கு சுமதி.
அண்ணி, நாங்கள் இன்னைக்கே ஊருக்கு கிளம்புறோம். அங்கே வந்துடுவோம்.
பத்திரமா வாங்க. நானும் அம்மா வீட்டில் தான் இருக்கேன். நானும் இன்னைக்கே ஊருக்கு கிளம்பிடுறேன். நீங்கள் பத்திரமா குழந்தைங்க வா சுமதி. சுசிலாவையும் கூட்டிட்டு வா. சுசிலாவையும் சிம்ரனையும் பத்திரம் பத்திரம் பத்திரமா வாமா. அம்மா, நானும் இன்னைக்கே ஊருக்கு கிளம்புறேம்மா. சிம்ரன் வரலாம். எங்கள் நாத்தனார் ஃபோன் பண்ணியிருந்தா சுமதி. அதனால நான் இன்னைக்கே ஊருக்கு கிளம்புறேம்மா. பாய்மா. அண்ணன் வந்தா சொல்லிடுமா, அன்னைக்கிட்டே சொல்லிடுமா. போயிட்டு வரேம்மா. சரிம்மா, பத்திரமா போயிட்டு வா. குழந்தை வந்த உடனே சிம்ரனை கூட்டிட்டு வாமா. என் கண்ணிலே இருக்காம்மா. அம்மா பாய்மா, போயிட்டு வரேம்மா. எல்லாரும் ஊருக்கு கிளம்பிட்டாங்க, வெளியே கிளம்பிட்டாங்க. நம்ம வீடே விரிச்சோடி போயிடுச்சு. நம்ம மட்டும்தான் இருக்கோம். எல்லாரும் நல்லா இருக்கட்டும்.
அத்தை, அத்தை.
என்னம்மா சுமதி?
அத்தை, சிம்ரன் அவங்க அம்மா வேணும்னு அழுகுறா அத்தை. அதனால ஊருக்கு போய் விட்டுட்டு வரோம் அத்தை.
நீங்கள் ஊருக்கு போயிட்டா இந்த வீடே விரிச்சோடி போயிடுமா.
அத்தை, நீங்கள் தான் எங்கள் கூடவே ஊருக்கு வாங்கன்னு சொன்னால் கேட்க மாட்டேன்றீங்க. இந்த ஊரை விட்டு வர மாட்டேன்றீங்க.
எங்கம்மா இந்த இடத்தெல்லாம் விட்டுட்டு வர்றது? கழனி வச்சிருக்கோம், போய் பயிர் வச்சு நாற்றுலாம் நட்டுட்டு வந்தோம். கழனியை பார்க்கணும்ல. நீங்கள் போயிட்டு வாங்கம்மா. அப்பப்போ வந்து ஊருக்கு என்னை பார்த்துட்டு போங்கம்மா.
சரிங்க அத்தை, நாங்கள் அடிக்கடிக்கு வந்து பார்த்துட்டு போகிறோம். நீங்களும் வாங்க அத்தை வீட்டுக்கு. நீங்கள் வந்தால் சுசீலா ரொம்ப சந்தோஷப்படுவா அத்தை.
பாட்டி, நாங்கள் ஊருக்கு போயிட்டு வரோம் பாட்டி. பத்திரமா இருங்க பாட்டி. உடம்ப பார்த்துக்கோங்க பாட்டி. சரிடா என் செல்லம் சுசிலா, நீ வாடி என் தங்கம். பத்திரமா இருடா. அம்மா பேச்ச கேளு. சுமதி என்ன சொல்றாலோ அதை மாதிரி கேட்டு நடந்துக்கடா. நல்லா படிடா.
பாட்டி, நானும் ஊருக்கு போயிட்டு வரேன் பாட்டி. பத்திரமா இருங்க பாட்டி. நானும் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் பாட்டி.
சரிடா சிம்ரன் செல்லம், நீ வந்து இங்கே கொஞ்ச நாளே என் கூட நல்லா ஒட்டிக்கிட்ட. உன்னையும் மறக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நாள் ஆகும்டா. ஆனால் உன்னை மறக்க மாட்டேன்டா செல்லம். நீயும் நல்லா படிடா, அம்மா பேச்செல்லாம் கேளுடா பட்டு.
சரிங்க பாட்டி, நான் ஊருக்கு போயிட்டு வரேன் பாட்டி. பத்திரமா இருங்க அத்தை. நாங்கள் ஊருக்கு போயிட்டு வரோம் அத்தை. பத்திரமா அத்தை, பார்த்துக்கோங்க அத்தை.
சரி சுமதி, சிம்ரன், சுசிலா, பத்திரமா போயிட்டு வாங்க. பாய்.
ஹலோ அண்ணி, நாங்கள் ஊருக்கு வந்துட்டோம் அண்ணி. பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம் அண்ணி. சீக்கிரம் வந்துடும். நீங்கள் வந்துட்டீங்களா? ஓ, வந்துட்டீங்களா அண்ணி? சரிங்க அண்ணி, வீட்டில் இருங்க அண்ணி. நாங்கள் உடனே வரோம்.
ஏய் சிம்ரன், இந்த இடம் நான் இவ்வளோ பியூட்டிஃபுல் சூப்பராக இருக்கே. நான் இது ரொம்ப நாள் ஆச்சு இங்கே வந்து பார்த்து. ஒரு வருஷத்துக்கு ஆக போகுது. அம்மா எங்கே கூட்டிகிட்டே வரல. அம்மா மட்டும் வந்து வந்து போகிறாங்க. என்னை ஸ்கூலு ஸ்கூலுன்னு என்னை ஊருக்கே கூட்டிகிட்டு வரல, பாட்டி வீட்டுக்கே.
ஏய் சுசிலா, லீவ் விட்டா வா. சனி ஞாயிறு லீவ் விடுவாங்கல்ல, அப்ப அம்மா கூட்டிட்டு வந்து போ. உன்னை யாரும் இங்க வர வேணாம்னு சொல்றாங்கல்ல, நீ தான் வர மாட்டேன்ற. நல்லா படிப்பு மேடம் மாதிரி பிஸியா படிச்சிட்டு இருக்க.
சரி சரி, நான் இங்கே வந்தேன்ல, இனிமேட்டுக்கு அப்பப்போ வரேன்.
பேசுறதெல்லாம் போதும், ரெண்டு பேரும் வாங்க போலாம்.